2 வருஷத்துக்கு முன்னாடி ஜீவா பா விஜய் அவர்களையும் பதி அவர்களையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்திருந்தார். உட்காந்து சும்மா அப்படி பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது. அப்போ படத்துக்கு பேர் வைக்கல. படத்துக்கு பேர் நிறைய இருந்தது. கடைசியாக அகத்தியா அப்படின்ற ஒரு டைட்டிலுக்கு வந்தோம். அது ஏன்னா படத்தில் வந்து ஹீரோ ஜீவாவுடைய பேர் அகத்தியன், அதனால் அகத்தியான்னு படத்துக்கு பேர் வந்துச்சு. ஸோ வந்து கதை சொன்னாங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே போகலான்னு சொன்னோம். போனாங்க, எடுத்தாங்க எடுத்தாங்க எடுத்தாங்க, எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. முடிக்கிற மாதிரியே இல்லை. அப்புறம் கூப்பிட்டு கேட்டதுக்கு சார் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எப்போ பார்க்கலாம் அப்படின்னாக்கா சிஜி கிட்டத்தட்ட ஒரு 14 பேர்கிட்ட சிஜி கொடுத்துருக்கோம். 1.5 மணி நேரம் இந்த படத்தில் சிஜி மட்டுமே. ஸோ அது நடந்தது நடந்தது நடந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட இப்போ தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் சிஜியும் முடிஞ்சிச்சு. சரி, இவ்வளோ பண்ணிட்டாங்களே, படத்தை முதல்ல பார்ப்போம் அப்படின்னு படம் போட்டு பார்த்தோம். பார்த்த உடனே தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. அதாவது வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் இது வரைக்கும் ஒரு 25 படம் எடுத்திருக்கோம். இந்த படம் ஒரு முக்கியமான படம், ஒரு பிரம்மாண்டமான படம். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப அதாவது நீங்கள் எல்லாம் படத்தை பார்த்துட்டிங்கன்னா பா விஜயை வந்து ஒரு ஆக்டராக பார்த்துருப்பீங்க, ஒரு ரைட்டராக பார்த்துருப்பீங்க, ஒரு இயக்குனராக இப்படிப்பட்ட ஒரு படம் பா விஜயால் கொடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு பிரமிப்பாக தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஒரு படத்தை அவர் எடுத்து கொடுத்துருக்காரு. நன்றி விஜய் சார். கிட்டத்தட்ட 750 தியேட்டரில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திராவில் வந்து தெலுங்குலேயும், கர்நாடகா அண்ட் ஹிந்தியில், மலையாளம் எல்லா ஏரியாலையும் எல்லா ஸ்டேட்லேயும் கிட்டத்தட்ட 750லேருந்து 800 தியேட்டரில் 25ஆம் தேதி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. இதை வந்து பிவிஆரில் ரிலீஸ் பண்ணுறாங்க. நார்த் இந்தியாவில் வந்து சினிபாலிஸ்ன்றவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான ரிலீஸ் ஆக போகுது. படமும் பிரம்மாண்டமாக இருக்கிறதுனால இந்த 3 லாங்குவேஜ்லேயும் இந்த படத்தை பண்ணியிருக்கிறோம். ஸோ அடிக்கடி பா விஜய் அவர்களும் பதி அவர்களும் இது வரைக்கும் நான் நிறைய படம் எடுத்து இயக்குனரெல்லாம் அவ்வளோ பார்த்ததில்லை, பேசினதில்லை. ஆனால் இந்த படத்தில் தான் இந்த டைரக்டரையும் இந்த கேமராமேனையும் தான் அதிக தடவை நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கிறேன். அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட வந்து சொல்லிடுவாங்க, என்கிட்ட கேட்டுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்காக 27ஆம் தேதி இதே இடத்துல ஷோ அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். 6 o'clock இதே இடத்துல. ஸோ நீங்களும் படத்தை பார்த்து படம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா எழுதுங்க. அதை உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நிக்கில் முருகன் வந்து எனக்கு நீண்ட நாளாக எப்படி ஜீவாக்கு ஈ படத்துலேருந்து தெரியுமோ அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக தெரியும். நானும் ஒரு 25 படம் எடுத்து முடிச்சிட்டேன். இந்த படத்தில் அவர் வந்து ஜாயின் ஆகியிருக்காரு. அதில் ரொம்ப சந்தோஷம் நிக்கில், thank you. இதை வந்து விசில் இல்லாத ஆளை வச்சிருக்கிறார் அவர். Vels film international, Vels film international நிறைய நல்ல படங்களை கொடுத்துருக்கு. இந்த படத்துக்கு பிறகு நீங்கள்லாம் எதிர்பார்க்காத படங்கள்லாம் அறிவிப்பதற்கு லைனப் பண்ணி வச்சுருக்கிறோம். நிறைய படங்கள் 25, 26 வருஷம், இந்த 2 வருஷத்தில் நிறைய படங்கள் வந்து வேல்ஸ் ஃபிலிம், அதுவும் நிறைய படங்கள்ன்றதை விட நல்ல நல்ல படங்களை, அதாவது பார்ட் 1 ஹிட்டான படங்களில் பார்ட் 2 நிறைய சைன் பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் உங்களுக்கு அதெல்லாம் சொல்கிறதுக்காக காத்துட்ருக்கோம். இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக தயாரித்ததுக்காக அதுக்கு ஹிந்தியிலேருந்து இந்த படம் ஹிந்தியில் ரொம்ப நல்லா போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி வாங்கிறதுக்காக வேம் இந்தியா அனீஷ் தேவ்ன்ற என்னுடைய நண்பர், அவர் தான் என்னுடைய எல்லா படத்தையுமே ஹிந்திக்கு வாங்குவார். அவருக்கு இந்த படத்தை ஒரு எடுத்த வரைக்கும் போட்டு காமிச்சு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் நானும் இந்த படத்துக்கு பார்ட்னராக வரேன்னு சொல்லி அவரும் பார்ட்னராக வந்த உடனே இன்னும் நிறைய படத்துக்கு செலவு பண்ணி பிரம்மாண்டமாக எடுத்திருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் மிஸ்டர் அனீஷ்க்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதான் எல்லாமே எல்லாரும் பேசிட்டாங்க. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லும் போது ஜீவா ராஷி கண்ணான்னாருங்க. சரின்னா அதுக்கப்புறமா அர்ஜுன் வந்தார், அதுக்கப்புறம் ராதாரவி வந்தார், அதுக்கப்புறமா விடிவி வந்தார், அதுக்கப்புறமா யோகி பாபு வந்தார். அந்த மாதிரி இப்போ பார்த்தாக்கா போஸ்டரில் இடமே இல்லை, அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. பட் படம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா ஆர்டிஸ்ட்டும் நிறைவாக இருந்தது. நிறைய ஆர்டிஸ்ட், கிட்டத்தட்ட ஒரு 25 ஆர்டிஸ்ட் இருப்பாங்க படத்தில். அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படம். நிச்சயமாக இதை மக்களுக்கு எடுத்து கொண்டு சேர்ப்பதில் உங்களுக்கு அதிக கடமை இருக்கிறது. அதை உங்களிடம் நான் வேண்டி கேட்டுக்கொண்டு நல்லபடியாக எடுத்து செல்வதற்கு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆல்ரெடி ஹாரர் ஃபிலிமில் வேலை பண்ணிட்டேன், அரண்மனை 3ல, அரண்மனை 4ல். ஆனால் this time it's a little different. ஒரு புது எலிமெண்ட் இருக்குது இந்த படத்தில். Thanks to Pa Vijay sir who thought of it. எல்லாருக்கும் தெரியும் அபவுட் his writing. ஆனால் இந்த படத்துக்கு அப்புறம் you'll know about his direction ability also. He's done a great job. And ஒரு புது element that we have in this film, you'll see it in the climax. As Deepak sir said, we've used a lot of new technology or புது technology we've used, and I think it's come out really well. எனக்கு horror படம், I love to work in it, I love to act in it, and I'm hoping that people see this film and they like it too. Ganesh sir ரொம்ப ரொம்ப thank you sir for believing in the film, for having faith in us and for pushing this film so much. We've just spoken about the film. Even in Mumbai, we've promoted, so thank you to Ganesh sir for that. The cinematography is brilliant. As he's spoken about it, he's done a great job. It's not an easy thing to shoot a film like this on this scale. Jeeva பத்தி எல்லாருக்கும் தெரியும். He's one of the most chilled out, fun people to work with, and I would definitely want to work with you again, Jeeva, in the future soon again. I hope this film does work for all of us. And audience ku kuda, I want to thank them for giving me so much love, especially the Tamil audience. I hope, ஆசைப்படுறேன் that I do more, more and more Tamil films in the future. Thanks to the media also for constantly being a great support. And I promise you, Jiva, in Aghathiyaa 2, maybe we'll have a song like Achacho <laughs> because he misses that in this film. That's all. Thank you. Thank you so much.
இந்த ப்ராஜெக்ட் ஆக்சுவலி ஒரு எனக்கும் பா விஜய் சாருக்கும் ஒரு பெரிய ஒரு லாங் ட்ராவல். இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக தான் எங்களுடைய நட்பு ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு thanks நான் பா விஜய் சாருக்கு சொல்கிறேன். இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் ஆக்சுவலாக எந்த வித காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தேவைப்பட்டது. கணேஷ் சார் நிறைய இடத்துல எங்களை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணார். எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் தான் நாங்கள் இந்த படம் ஷூட் பண்ணியிருக்கோம். நல்ல ஹியூஜான செட்ஸ் ரைஸ் பண்ணோம். ஏன்னா சார் ஃபஸ்ட் டைம் ஸ்கிரிப்ட் சொல்லும்போதே ஃபஸ்ட்டு கொஸ்டினே ஒரு டிஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்னா நம்ம மோர் தேன் லைவ் லொக்கேஷன் ஒரு நிறைய செட் ரைஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து அந்த பீரியடை வந்து இன்னும் நல்லா கிராண்டாக காட்ட முடியும், டீட்டெயிலிங் பண்ண முடியும்னு சொன்னோன்னே கணேஷ் சார்கிட்ட நாங்கள் எவ்ரி டைம் நாங்கள் ஒரு மீட்டில் உட்காந்து நாங்கள் எல்லாமே கொஞ்சம் பெரிய ஐடியாவை தான் சொல்லுவோம். அவர் எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் எல்லாத்துக்கும் எங்களுக்கு சாங்ஷன் பண்ணுவார். ஆல்சோ எனக்கு இந்த படத்துடைய ட்ராவலில் நான் சொல்லணும்னா, எனக்கு மோர் தானே நான் இந்த படம் நான் நிறைய வாட்டி பார்த்து இந்த ஆடியன்ஸை பார்க்கும்போது எனக்கு இந்த படத்தில் சாரோட ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லா அதை வந்து அசம்பிள் பண்ணியிருந்தார். ஓவராலாக அதுக்கப்புறம் படத்தில் நிறைய விஎஃப்எக்ஸ், நிறைய நியூ டெக்னாலஜிஸ் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நிறைய சீன்ஸில் மோஷன் கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்சோ ஃபார் the climax நாங்கள் வந்து ஒரு 4.5 மினிட்ஸ் நாங்கள் டோட்டலாகவே நாங்கள் மெயின் ஆர்டிஸ்ட்டை யூஸ் பண்ணாமல் அவங்கள ஸ்கேன் பண்ணி ஃபுல் கிளைமேக்ஸ் நாங்கள் வந்து 3Dலேயே கிரியேட் பண்ணியிருக்கோம். மெயினாக கிட்ஸை ஃபோக்கஸ் பண்ணோன்னு சொல்லி ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
நல்ல சக்திகளுக்கும் நடக்கிற ஒரு வார் மாதிரி ஒரு யுத்தம், அதுதான் அடி ஒரு ஒரு தீமாக இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு ஆங்கில வார்த்தையை அதை யூஸ் பண்ணோம், ஏன்னா மற்ற மொழிகளுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு.
அகத்தியா அப்படின்னு போடுறீங்க, ஓலைச்சுவடிலாம் வேறு இருக்குது. ஜீவாவே நல்ல ஹைட்டு, அதை விட ராசிகன் தான் பயங்கர ஹைட்டாக இருக்காங்க. அகத்தியர் யார்? அர்ஜுனா?
நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க. பட் இருந்தாலும் படத்தில் வந்து அகத்தியா வந்து ஜீவா தான். நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும், அந்த பேருக்கும் இதுக்கும் என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிறது.
ஜீவா சார், சூப்பர் குட்டே கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேலே பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பெரிய இந்தியாவில் ப்ரொடியூசரு. இந்த கதையை ஏன் அப்பாட்ட சொல்லாமல் ஐசரி சார்கிட்ட தான் சொல்லணும்னு போனீங்களே, என்ன காரணம்?
எனக்கு அப்போவே அந்த ஸ்டேட்மெண்ட் அவருக்கு ஒன் செகண்ட் கணேஷ் சார் பதில் சொல்லுவார் இதுக்கு.
நான் அவங்க அப்பாவுக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சேன். பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு. அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சார் நீங்கள் செய்ய வேண்டியதை நான் செஞ்சுருக்கிறேன் சார்ன்னு சொன்னேன். நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு போயிட்டார்.
சார் வந்து இப்போது அப்பா பார்த்துட்டிங்கன்னா இப்போ ரொம்ப செலக்டிவாக தான் படம் பண்ணுறாரு. அதில் ஏற்கனவே 99ல் ஒரு படம் வந்து நான் அப்பாவுக்கு பண்ணுறேன்னா, ஸோ இப்போது அதுக்கப்புறம் 100 ஃபிலிம் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. பட் இப்போ அந்த 99th film ஏற்கனவே நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே இதில் இருக்குது. ஸோ இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் போகிறதா இருந்தது. அதுவும் நல்ல பெரிய பட்ஜெட் படம் தான் சார். சும்மா ஒரு ஜாலிக்கு தான் நான் எப்பயாவது சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் நான் சொல்லுவேன். இல்லைன்னா வீட்டுக்கு போனால் செம்ம அடி விழும். பட் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 to 8 films வந்து அப்பா கிட்ட பண்ணியிருக்கிறேன். அண்ட் இப்போ ஈலாம் பார்த்துட்டிங்கன்னா பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தான் சார். பட் இப்போது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஓடிடி அது இதுன்னு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஸ்னஸ் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆகிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் முடிவு பண்ணுறோம். பட் கணேஷ் சார் பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. இப்போது ஒரு ஃபிலிமில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஏதோ கொஞ்சம் நிறைய செலவு பண்ணிட்டா கூட அடுத்த படத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் அதை கழிச்சு போனாங்க, வேறு மாதிரி நாங்கள் இது பண்ணிப்போம். பட்டு அப்பா என்ன திரும்ப நான் வந்து அது வேறு வேறு கணக்கில் நான் சொல்லணும் அதுக்கு.
சார் வருஷம் வருஷம் பண்ணலான்னு சொல்லிட்டாரு, அந்த கணக்கெல்லாம் எப்படி அதில் வருமா சார்?
நிச்சயமாக சார், இது வந்து இப்போது இது வந்து நாங்கள் பிஸ்னஸாக பண்ணல. இப்போ ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா கணேஷ் சார் வந்து அவருக்கு எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி எங்ககிட்டயும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குது. பட் ஒரு பேஷனாக தான் இது ஒரு விஷயத்த பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி இப்போது பாவிஜய் சார் வந்து அவரோட ட்ரீம்ஸ் வந்து எல்லா விதத்துலேயும் வேறு ஏதோ ப்ரொடக்ஷன் கிட்ட எடுத்துகிட்டு போகாமல் ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்தால் அவங்களோட அந்த அவரோட ட்ரீம்ஸ் ஃபார்வர்ட் போகும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் புது டைரக்டர்ஸ், அது இல்லாமல் ஒன் ஃபிலிம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாமே கணேஷ் சார் கிட்ட எடுத்துகிட்டு வருவேன். அண்ட் அது இல்லாமல் அவங்கக்கிட்ட நிறைய ஒரு தொடர்ந்து படங்கள் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த தேட்டர்ஸ் அந்த இது, ஸோ அதனால் வருஷம் வருஷம் we'd like to do. And நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி இப்போது கொஞ்சம் வருஷம் வருஷம் படம் பண்ணுறதுனால அதுக்கேற்ற மாதிரி கதைகளும் எங்களுக்கு டைரக்டர்ஸ் எழுதுவாங்க.
டேரக்டர் சார், சார் இப்போ வெள்ளைக்காரங்களாம் வரும்போது நம்மளை ஓலைச்சுவடிகள்லாம் அழிச்சிட்டாங்க, நிறைய அழிச்சிட்டாங்க, நிறைய மறைக்கப்பட்டது. ஸோ அதெல்லாம் காட்டுவீங்களா இல்லை படத்தில் சீன்ஸ்லாம் இருக்கா?
இல்லை இல்லை இருக்குது. தமிழ் அந்த ஓலைச்சுவடிகள் சார்ந்த ஒரு காட்சியை வச்சுருக்கோம். அர்ஜுன் சார் வர்ற காட்சியில் ஒரு நல்ல ஒரு அழகான காட்சி, நீங்கள் கண்டிப்பாக அதை ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது படம் பார்த்த எங்கள் எல்லாருக்குமே இப்போ சார்லேருந்து எல்லாருமே அந்த காட்சியை ரொம்ப விரும்பினாங்க. ஸோ அந்த அர்ஜுன் சாரோட சீனில் அந்த ஒரு ஓலை சுவடியும் நம்முடைய தொன்மையான தமிழில் அவர் பேசுகிற ஒரு காட்சியும் ஒன்று ஒரு இருக்குது. அது நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு பேசப்படுற ஒரு காட்சியாக இருக்கும்.
சார் விஜய் சார் வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
படத்தை பார்க்கப்ப ரெண்டு பீரியடை மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. ஒன்று பிரிட்டிஷா இல்லை ஃப்ரெஞ்ச் பீரியட் வருமா?
ஃப்ரெஞ்சு தான்
அர்ஜுனுக்கும் ஜீவாக்கும் கனெக்ஷன் ஏதாவது இருக்குமா?
இருக்குது. கதையில் கனெக்ஷன் இருக்குது, ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அது என்னங்கிறத நம்ம ஸ்க்ரீன் பிளேவாக சொல்லுவோம்.
என்னவா வர்றார் சார் கேரக்டர் Jeeva?
யார்? ஜீவா சார் வந்து அகத்தியாவாக வர்றாரு. அகத்தியானா அதாவது கேரக்டராக சொல்கிறேன்.
Profession
படத்தில் வந்து அவர் வந்து ஒரு ஆர்ட் டைரக்ஷன் பண்ணுற ஒரு ஆர்ட் டைரக்டராக அறிமுகமாகிறாரு. ஸோ அதிலிருந்து அவர் ஆரம்பிக்கிற தொழிலிருந்து அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைக்குது.
okay.
நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சரியா இல்லையா, அப்போ அவர் ஒரு கேட் ஓப்பன் ஆகுது. அதுலேருந்து கதை அப்படி ஆரம்பமாகும். ஆரம்ப புள்ளி அதுதான்.
அவங்க?
அவங்க வந்து அவங்க கூடவே படித்த ஒரு ஒரு லவ்வர் அந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்டாக இருக்காங்க ராஷிகண்ணா.
டேரக்டர் சார், இப்போ நம்ம ஹீரோ வந்து ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக டேரக்டர் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்து கதையாவது போடுவாங்க. ஆனால் அவர் சொல்லியிருக்க வருத்தப்பட்டார் வேறு, எனக்கு ஒரு பாட்டு கேட்டோம் கொடுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் என்னை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கன்ட்டு. அது அப்பயே சொன்னார் அவங்கக்கிட்ட.
இல்லை சொன்னார் சொல்லிட்டு சார்கிட்டையும் சொன்னார், இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரொமோஷன் சாங் பண்ணலாம் சார் அப்படின்னு. இந்த படத்துலேயே வந்து 6 பாட்டு வைக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா காட்சிகள் நகர்த்துறதுக்கு சில நேரங்கள் பாட்டு வந்து இப்போ சொன்ன மாதிரி அந்த மூலிகை சாங்கில் நிறைய காட்சிகள் நகரும். ஸோ இப்படி ஒரு ஒரு பாட்டுக்குள்ளேயும் காட்சி நகர்றதால தனிப்பட்ட பாட்டு வைக்க முடியல, ஒரு டூயட் சாங் அப்படின்னு போக முடியல. அதனால தான் இல்லை இல்லை, அவர் ரொம்ப என் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பா அப்படி ஜீவா சார்.
சார் விஜய் சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பண்ணிடலாம் சார். சார் நன்றி சார்.
எங்கே sir? Sir Jayachandran Sir, இந்த வழக்கமாக அந்த பேய் படங்கள் அப்படின்னா ரொம்ப டார்க்காக தான் இருக்கும் படங்கள் சீன்ஸ் எல்லாம்.
Mani sir. Sir Jayachand sir.
பட் இந்த படத்தை பொறுத்தவரையிலும் ஆரம்பத்துலேருந்து ரொம்ப பிரைட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் சார்? இது
இல்லை, அதுக்கு காரணம் வந்து டிஓபி பதி தான். இந்த படத்துக்காக அவர் ரொம்ப ஒர்க் பண்ணி நல்லா வரணும், எல்லாரையும் ரொம்ப அழகாக காமிக்கணும். ஏற்கனவே எங்கள் ஹீரோயின்லாம் ரொம்ப அழகு தான், அதுக்கு மேலேயும் காமிச்சிருக்காப்புல, ரொம்ப பிரைட்டாக பண்ணியிருக்காப்புல.
இல்லை அப்படி கேட்க
இதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருந்தாப்புல.
இல்லை, அதுக்காக கேட்கல சார். இப்போது டார்க்காக எடுக்கிறாங்கன்னாக்கா இந்த பயம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இல்லை இல்லை, அந்த மாதிரி காட்சிகளுக்கு அப்படி தான் இருக்கும்.
அந்த மாதிரி காட்சிகள் அப்படி இது.
இருக்கு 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 அந்த மாதிரி. அதாவது இப்போது அந்த ஆவி சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் வந்து அப்படி தான் இருக்கும். நம்ம மேக்ஸிமம் ட்ரெய்லர் அந்த ஷார்ட் ரொம்ப இருட்டாக இருக்கும்னு போடலை.
ஆமாம்
இப்போ நீங்கள் படமாக பார்க்கும்போது அந்த காட்சிகளுக்கான லைட்டிங்கோ அது அந்த மாதிரி தான் இருக்கும்.
சார். அப்புறம் ஜீவா சொல்லுங்கள் சார்.
சார், அது நான் நீங்கள் கேட்டிங்களா நல்லா பிரைட்டாக இருக்கணும்னு, கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் பயப்படாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு PG-13 film sir.
சரி, ஓ very good, super sir.
டார்க்காக பண்ணிட்டா அப்புறம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, அப்புறம் நீங்கள் மட்டும்தான் வருவீங்க படத்துக்கு.
அப்புறம் ஜீவா சார், அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு கேள்வி.
ஆமாம் சார், நல்லா அவர் தான் ரொம்ப நேரமாக ராசி மேம் கேட்குறாங்க, யார் கேள்வி கேட்குறாங்கன்னே தெரில.
நீங்கள் வந்து
ஸோ அதனால்
அப்புறம் சார், இந்த உங்கள் படத்தில் வந்து 100வது படமாக வந்து விஜய் தான் நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க.
இப்போ இது நான் சொல்லிட்டேன்னா, இது நான் சொல்லிட்டேன்னா இப்போ இதுதான் ஹெட்லைன்ஸாக இருக்கும்.
இல்லை இல்லை, அது சொல்லியிருந்தீங்க.
வேணாம் தலைவா.
ஆனால் 100வது படம் என்ன எடுக்கிறாங்க தெரில அப்பான்னு சொல்லிட்டு இப்போ சொன்னீங்க.
தெரில சார், தெரில சார். அதான் கொஞ்சம் மும்முரமாக கதைகள்லாம் கேட்டிருக்கு.
ஏன்னா அவர் வந்து கடைசி படம் அறிவிச்சிட்டாரு, அதனால தான் கேட்டேன்.
அப்படியா சார்? தெரியல சார், நான் எனக்கு இதுதான் நியூஸு. பட் ஏதாவது மிரக்கல் நடந்தாலும் நடக்கும்னு நினைக்கிறேன்.
Director sir, hello director sir, இந்த படத்தோட மூளை வந்து திருமூலர்லேருந்து எடுத்தீங்களா? ஒன்று, சித்த வைத்தியத்தை எந்த விதத்தில் இதை கொண்டு வரீங்க சார்?
சார் அது கதை, அது ஒரு ஒரு அந்த கதையோடைய லைனில் இருக்கும் அது. இப்போ அதை நம்ம அதை பதிலாக சொன்னோம்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு படம் ஃபஸ்ட்டு இந்த 27ஆம் தேதி பார்க்கும்போது அதோடைய சுவாரஸ்யம் லைனாக சொன்னால் இது ஒன்றே ஒன்று தான் சார்.
இல்லை ஒரு இல்லை
நம்மளுடைய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பாட்டு தான் சார். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். இவ்வளோதான் சார் இதனுடைய ஒன்லைனு.
சார், ஒரு அந்த அவர் நீங்கள் கேட்கறது புரியுது. உங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக 27 ஈவினிங் இங்கே காமிச்சிடறோம்.
சார் ஜீவா சார், நீங்கள் ஒரு ப்ரொடியூசரோட பையங்கிறதுனால தான் அடுத்த படம் நான் காசு இல்லாமல் கூட பண்ணுவேன் அப்படின்னு சாருக்காக சொன்னீங்களா? இல்லை செலவு ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஏன்னா உங்கள் நண்பர்களும் நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க, உங்கள் சேம் செட்டு எல்லாரும் அப்படி ஒத்துப்பாங்களா, இல்லை உங்கள் பெருந்தன்மையான குணமா?
இல்லை சார், இது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. சாதாரணமாக இப்போ எதாவது இப்போ பாருங்களேன், இப்போ இந்த மாதிரி நான் ஏதாவது சம்பளமே கேட்டேன்னு வச்சுங்களேன், சார் எனக்கு இவ்வளோ கோடி கொடுங்க அவ்வளோ கோடி கொடுங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எங்கள் அப்பா சாருக்கு ஃபோன் பண்ணிவிடுவார். அதெல்லாம் அவனுக்கு அவ்வளோ கொடுக்காதீங்கன்னு சொல்லிவிடுவாங்க. நீங்கள் படத்தில் செலவு பண்ணுங்கள், நல்ல புது டைரக்டரை போடுங்க, அண்டு ப்ராடக்ட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அப்புறம் அது வந்து நல்லா பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த படத்தில் திரும்ப அதே இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து இன்னும் நல்ல பிரம்மாண்டமான படம் ஆகிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். அதுதான் அப்பாவோட சீக்ரெட்டு. அதனால தான் நிறைய ஃபிலிம்ஸ் எடுக்க முடிஞ்சுது.
சார் ப்ரொடியூசர் சார், இது இந்த படத்துக்கு அப்பாற்பட்ட கேள்வி, ஆனால் நீங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வி. இன்றைக்கி வந்து டிராகான் சொல்லி அவ்வளோ பெரிய ஜெயிச்சிருக்கிறாப்புல உங்கள் ஹீரோ, அதாவது உங்கள் டைரக்டர். அவருக்கு ஏஜிஎஸ் 2 படம் அவரை யூஸ் பண்ணிடுச்சு. நீங்கள் தான் அவருக்கு வாய்ப்பு பெருசாக கொடுத்தது டைரக்டராக. அவரை ஹீரோவாக டைரக்டராக ஒரு முயற்சி நடந்ததாக கேள்விப்பட்டோம், அது நடக்குதா?
நடந்துட்டு இருக்கு.
Sir Vijay sir, sir first பாடலாசிரியராக இருந்தீங்க, அப்புறம் நடிகரானீங்க, இப்போது இருந்துட்டு இருக்கீங்க.
இந்த பாடலாசிரியர் இருந்துட்டு இருக்கீங்க. ஆமாம் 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 ஆமாம், இருந்தீங்கன்னா அது பாஸ்ட் டென்ஸ்.
நிக்கில் நான் பேசணும்ல, வந்துட்டார் உள்ள. பாடலாசிரியர் இருந்துட்டு இருக்கீங்க, இயக்குனராக வந்துட்டீங்க, நடிகராகவும் இருந்தீங்க. அடுத்து ப்ரொடியூசராக எப்போ வர போகிறீங்க?
இந்த ஸ்ட்ராபெரி என்னோட படம் தான், நான் ப்ரொடியூஸ் பண்ண படம் தான்.
ஸ்ட்ராபெரி.
பட் இதுக்கப்புறம் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன். ஒன்லி டைரக்ஷன் படம் அந்த மாதிரி தான்.
சித்த மருத்துவம் இப்போ வந்து கொரோனா டைமில் தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ கேன்சர் கூட அதுலேருந்து மருந்துகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார்.
இது முற்றிலும் வந்து ஆங்கிலேயர் அந்த டைமில் தான் அந்த இது அழிக்கப்பட்டதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை சார், நம்ம அவங்க யாரும் நம்மளை அழிக்கவே இல்லை சார். அவன் அழிக்க வந்தவங்கள்ட்ட நம்ம தான் பறி கொடுத்தோம். ஸோ அவன் வந்து நான் அந்நியர்கள் வந்து அழிச்சாங்கங்கிறது அது கதை கிடையாது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காலகட்டங்களில் வந்து சில கண்டுபிடிப்புகள் நம்ம வந்து புறக்கணிச்சாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுடைய அறிவையும் நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்களையும் வந்து இங்கே இருட்டடிப்பு செய்யப்பட்டது. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் படிக்கும்போது தான் அடடா இப்படி ஒரு விஷயத்தை நம்ம ஆளுங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா, இது உலகத்துக்கு தெரியாமல் போயிடுச்சே, ஆனால் வந்து யாரோ கண்டுபிடிச்சதா எங்கெங்கேயோ பேசி பெரிய பெரிய பாராட்டுகளும் விருதுகளும் வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்பட்ட போது அதை தான் ஒரு தீப்பொறியை எடுத்து இந்த கதை பண்ணும். ஸோ அப்படி தான் இந்த கதை உருவாச்சு sir.
Sir Vijay sir, Vijay sir, என் இனிய பொன்னிலாவே படத்தில் இடம்பெறுமா இல்லை இங்கே மட்டும் காட்டப்பட்டதா?
ஆமாம்.
அதுக்கு முறைப்படி அனுமதி வாங்கி யூஸ் பண்ணீங்களா? அது மொத்த டீட்டெயில் சொல்லுங்கள் சார். ஏன்னா அதை பற்றி ஒரு கேஸ் இருக்குது இல்லையா?
அது வந்து முறையாக இளையராஜா சார்கிட்டேருந்து வாங்கி பண்ணோம். அதுக்கு பிறகு வந்து சரிகமா தான் அதனுடைய அவங்க ஓனர்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க.
கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது நாங்கள் சரிகம்மா கிட்ட பேசி அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அதை வாங்கியாச்சு. இப்போது தேட்டரில் என் இனிய பொன்னிலாவை நீங்கள் பார்க்கலாம்.
சார், தமிழில் மாத்திரம் இல்லை, இந்தியா லெவலில் அதிக படங்களை தயாரிக்கிறது வந்து வேல்ஸாக இருக்குது. ஆனால் சமீப கால தமிழ் சினிமா வந்து போன வருஷம் 7 படம் 6 படம் தான் ஓடி இருக்காங்க. இந்த வருஷம் கம்மி, ஓடிடி விற்கல, சேட்டலைட் விற்கல, நிறைய பிரச்சனை. கேரளாவில் வந்து ஸ்ட்ரைக் அப்படிலாம் இருக்குது. ஒரு தயாரிப்பாளராக சொல்லுங்கள், தமிழ் சினிமா எப்படி இருக்குது, என்னென்ன சவால்களை ரொம்ப சந்திக்கீங்க, என்னென்ன பிரச்சனைகள்?
தமிழ் சினிமா வந்து நல்ல முறையில் கரெக்டாக பண்ணால் நல்லா வரும். அதை சிலர் வந்து தவறாக பண்ணிடுறாங்க, அதனால் மாட்டிக்கிறாங்க. அதை வந்து கரெக்டாக ஒரு சினிமாவை சினிமாவாக எடுத்து பார்த்து பண்ணாக்கா நிச்சயமாக வெற்றி பெறும். நமக்கு ரொம்ப முக்கியம் வந்து கண்டென்ட்டு தான். கண்டென்ட் நல்லா இருந்தால் நிச்சயமாக அது வெற்றி பெறும்.
சார், சார், VTV 2 எப்போ எதிர்பார்க்கலாம்?
VTV 2 இப்போதைக்கு இல்லை. VTK part 2 தான் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா வேறு நிறைய பார்ட் 2 இருக்குது. அதை கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
ஜீவா சார், உங்கள் லுக் வந்து பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்குது, ஜிப்சி மாதிரியே.
Thank you.
ஜிப்சி செகண்ட் பார்ட் ஏதாவது போயிட்டுருக்கா?
இல்லை, இந்த லுக்கு வந்து it's actually வேலையெல்லாமல் இருக்கிற லுக் இது.
மேடம் ராசிகண்ணா மேம், ராசிகண்ணா மேம், நல்லா நீங்கள் பார்க்குறதுக்கு ஹாலிவுட் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. இன்னமும் தமிழ்லையும் ஹிந்திலையுமே சுற்றிட்டு இருக்கோங்கிற ஃபீலிங் ஏதாவது இருக்கா? ஏன்னா எதுவும் வாய்ப்பு வந்ததா ஹாலிவுட் சைட்லேருந்து?
ஆ,
நீங்கள் நடந்து வர்றப்ப பார்த்து நானே மறந்துட்டேன்.
அப்படியா? That is a Hollywood vibe.
You look like a Hollywood actress. இந்த மாதிரி ஹாலிவுட் ஃபிலிம் எதுவும் வரலையா?
ராசிக்கண்ணாவை பார்த்து மறைந்த கார்த்திக்.
வரலையே சார், நான் வெயிட் பண்ணுறேன். பண்ணணும், ஆனால் பண்ணணும். Thank you.
நன்றி.
இங்கே கோயின்சிடென்ஸாகவே வந்து அகத்தியா அண்ட் சப்தம் ரெண்டுமே வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது. ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. ரெண்டுமே ஹாண்டட் அண்ட் மித்தாலஜி அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது யோசிச்சிங்களா? இதை பற்றி எதுவும் போயிட்டுருக்கா உங்களோட தாட் ப்ராசஸ் எதுவும்?
யார்கிட்ட?
Any one can answer.
நானா சார்? ரெண்டு படமும் ஜெயிக்கட்டுங்க. ஏன்னா ரெண்டு படமும் ஜெயிக்கட்டும். அவரும் நல்ல டைரக்டர் வந்து அறிவழகன், அவர் ஈரமன் ஒரு படம் எடுத்திருந்தார். ஸோ நிச்சயமாக ஒரு டெக்னிக்கலாக நிறையா எடுத்திருப்பார். அண்ட் நிச்சயமாக ரெண்டு படமும் ஜெயிக்கட்டும். அண்ட் ஸோ எங்கள் படம் இன்னும் கொஞ்சம் நல்லா கலெக்ஷன் பண்ணணும்னு வேண்டிக்கிறோம்.
Okay,
பா விஜய் சார், ஆக்சுவலி இந்த படத்தோட அந்த ட்ரெய்லர்லேயே நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் இதுக்கு இன்ஸ்பிரேஷனாக ஏதாவது புக் இருக்கா?
இல்லை இப்போ சொல்லனாலும் ஓகே, எனிதிங் ரொம்ப இம்பார்ட்டண்டான புக் பிஹைண்டில் இருக்கா?
இல்லை, இப்போ சார் ஒருத்தர் கேட்ட மாதிரி தான் இது திருமூலர் சம்மந்தப்பட்ட விஷயமானு கேட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் எழுதினது தான். திருமூலரும் அருணகிரிநாதர் எழுதின சில புத்தகங்கள், அதில் இருக்கிற குறிப்புகள். ஸோ இதுதான், இதை வச்சு தான் நம்ம அதை உருவாக்குனது.
தீபக் சார், அவருக்கு ஒரு கேள்வி சார். சினிமாட்டோகிராஃபி வந்து ரொம்ப ட்ரீமியாக இருக்குது, நிறைய லேயர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன சவால் இருந்தது உங்களுக்கு இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபியில்?
ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா சார், நம்ம நிறைய படம் பீரியட் பார்த்துருப்போம். நானே வந்து ரெஃபரன்ஸ்க்கு நிறைய பீரியட் ஃபிலிம்ஸ்லாம் நம்ம தமிழ் படங்களையும் வந்திருக்கோம், இங்கிலீஷ்லேயும் வந்திருக்கோம். எனக்கு இதில் ஆக்சுவலாக டோனெல்லாம் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப பேஸ்லேருந்தே ரொம்ப டிசிப்ளினாக நம்ம நிறைய கலர்ஸ் அவாய்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பீரியட் போர்ஷன்லாம் நாங்கள் மோஸ்ட்டாக ப்ளூவை டோட்டலாக கட் பண்ணிட்டோம் சார். அதனால தான் எனக்கு ஃபைனலாக டோன் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கு கொடுக்க முடிஞ்சது பீரியட் போர்ஷனில். இன்னொன்று வந்து நிறைய ப்ளூ மேட்டில் ஷூட் பண்ணோம். ப்ளூ மேட்டுனா நம்ம ஜஸ்ட்டு ப்ளூ மேட்டில் ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம போஸ்ட்டில் கொடுத்துட்டா ஒரு பேக்ரவுண்ட் வச்சுருவாங்க, அப்படி கிடையாது. நம்ம வந்து டோட்டலாக அந்த பேக்ரவுண்டில் அந்த எண்டு லேயர் வரைக்கும் என்ன வருதுன்ட்டு ரீட் பண்ணிவிட்டு இங்கே ஃபோர் கிரவுண்ட் லைட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து நாளைக்கு அந்த ப்ளூ மேட்டை நம்ம ரீப்ளேஸ் பண்ணும்போது அந்த லைவ்னஸ் கிடைக்கும். அது கன்ஃபார்மாக இந்த படத்தில் நம்ம வந்து ஆடியன்ஸாக ஒரு விஷுவலாக ஒரு 100% ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். அதே மாதிரி சார் ஒருத்தர் கேட்டார் ரொம்ப பிரைட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஹாரர் சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே ரொம்ப ஹாண்டடாக தான் இருக்கும், ரொம்ப டார்க் அது மாதிரி தான் இருக்கும். நாங்கள் எதுவுமே அதை இப்போ நீங்கள் பார்த்த இதில் ரிவீல் பண்ணல. நீங்கள் 27 படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும் சார் கண்டிப்பாக.
ஜியோ சார், இல்லை வேலை வெட்டியே இல்லைன்றீங்க, லுக்கு சூப்பராக வருதுன்னு சொன்னீங்க. கதை சொல்கிறதுக்கு யாரும் வரது இல்லையா உங்ககிட்ட?
ஆமாம், கதை சொல்கிறதுக்கு வரது அப்படிலாம் இல்லைங்க. ஏன் கதை சொல்கிறதுக்கு வரது இல்லை, ஏன் சொல்ல மாட்டாங்க? இவ்வளோ டேரக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு எந்த ஆக்டரும் வந்து இவ்வளோ புது டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணதில் I think அந்த பெருமை எனக்கு தான் போய் சேரும். அண்ட் நிச்சயமாக நான் இப்போது நம்ம பிளாக் படத்தோட டேரக்டரோட ஒரு படம் பண்ணுறோம். அதுவும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அண்ட் அது இல்லாமல் சூப்பர் குட்டுக்கு ஒரு படம் பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் இன்னொரு ஃபிலிம் இப்போது நாங்கள் வந்து ரிலீஸ் ஆகணும், ஒரு காமெடி ஃபிலிம் படம் பண்ணியிருக்கிறோம்.
நானும் ஒரு டைரக்டர் அமைச்சிருக்கேன்.
ஆமாம், அவரும் ஒரு சந்தோஷ்னு ஒரு டைரக்டர் அமைச்சிருக்காரு. ஸோ இந்த படம்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த கலெக்ஷன்லாம் போனதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி சரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட கதையை கேட்டு அதை முடிவு பண்ணலான்னு இருக்கிறோம்.
ஓகே,
என்னது எது
இல்லை அது சஸ்பென்ஸ். அது அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சஸ்பென்ஸ் அது.